டே மச்சி, நம்ம ஜி கொண்டு வந்த அரசு திட்டங்களுக்கு டொனேஷன் கொடுறா. உமன்ஸ் அண்ட் சைல்டு டெவலப்மெண்ட்டுக்கு வந்து NaMo App மூலியமாக டொனேஷன் கொடுறா. அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சர் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து கிசான் சேவாங்க நிறைய நிறைய பெரிய பெரிய திட்டங்கள் இருக்குடா. இதுக்கெல்லாம் கொஞ்சம் டொனேஷன் கொடுறா. நீ அவங்க அந்த டெவலப்மெண்ட்டுக்காக பங்கு கொடுக்குற மாதிரி ஆச்சல்ல. ஏ ஓகேடா, கண்டிப்பாக டொனேஷன் பண்ணிடுறேன்டா. எப்படி டொனேஷன் பண்ணது நீ சொன்னீங்கன்னா நானும் அப்படியே பேமெண்ட் பண்ணிடுறேன்டா. டேய் என்னடா அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்க? ஐயோ இவனா, இவன் வந்தால் நம்ம காரியத்தை கெடுத்து விட்டுருவான் போலயே. ஒன்றும் இல்லை, சும்மா பேசிகிட்டு இருக்கோம்டா. டேய் அவன் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கான்டா. அரசு திட்டங்களுக்கு எந்த அரசும் மக்கள்கிட்ட அரசு திட்டங்களுக்கு டொனேஷன் வாங்காது. டேய் நீ வந்து எப்படியே வந்து ஜி கெக்கன்ஸாக பேசுவ, அதான் இதெல்லாம் நீ பொய் சொல்லுவடா. நான் பொய் சொல்கிறேன்னா நியூஸ்லேயே வந்துருச்சுடா. நம்ம சத்தியம் டிவியோட ஜேர்னலிஸ்ட்டு அரவிந்த் ஷா அவர் தான் வந்து ஒரு NaMo App ஒரு 100 ரூபா பேமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த ரெசிப்ட் வந்துச்சு. அந்த ரெசிப்டில் கவர்மெண்ட் சீல் இல்லை, கவர்மெண்ட் லெட்டர் பேடே இல்லை, எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் தான் அவருக்கு டவுட் வந்துச்சு, எதுக்காக இப்போ நம்ம டொனேஷன் பண்ணுறோம் எதுவுமே வரலையே அப்படின்னு சொல்லி செக் பண்ணச்சு. RTI கிட்ட போட்டு RTI apply பண்ணி வாங்கி பார்த்தா தெரியுது, இவங்கெல்லாம் வந்து NaMo App Swachh Bharat, beti bachao அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிகல்ச்சரில் கிசான் சேவா அப்படி மாதிரி நிறைய திட்டங்களை ஏமாத்திட்டு இருக்காங்கடா மக்களை. இவங்க அரசு திட்டங்களுக்கு நிதி உதவின்னு சொல்லிட்டு இவங்க கட்சிக்காக பணம் சேர்த்திருக்காங்கடா. இதில் வந்து 3112 கோடி ரூபாய் மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கியிருக்காங்கடா. இதில் மற்ற கட்சிகளும் கூட 18% தான், இவங்க வந்து 82% டொனேஷன் அமௌண்ட்டுன்னு சொல்லி மக்கள்கிட்ட பணத்தை பிடுங்கியிருக்காங்கடா. ஜேர்னலிஸ்ட் அரவிந்த் சார் இருக்காரல்ல, அவர் வந்து woman and child development minister கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு அவங்க வந்து இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க, அரசுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைங்க அப்படின்ட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் RTI போட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு இந்த மாதிரி பிரதமர் பேரில் எந்த ஆப்பும் செயல்படவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கிசான் சேவா, swachh Bharat இந்த மாதிரி ஒவ்வொரு மினிஸ்ட்ரி கிட்ட கேட்கும்போது அவங்கெல்லாம் வந்து இதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லைங்க, இப்படி வந்து எந்த மினிஸ்ட்ரியும் வந்து அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ 2021லேருந்து இந்த மாதிரி ஃப்ராடு வேலையை பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி இந்திய மக்களை ஃபுல்லாக ஏமாத்திட்டு இருக்காங்கடா. இது வேற நீ பேமெண்ட் பண்ண போற, நீ வந்து நல்லது பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா யாராச்சும் ஏழை மக்களுக்கு போய் சாப்பாடு எதுவும் வாங்கி கொடுறா. கவர்மெண்ட் திட்டங்களுக்கு டொனேஷனுங்கிற பேர்ல இவங்க கட்சிக்கு நிதி திரட்டிட்டு இருக்காங்கடா. இதனால யாருக்கு எந்த பயனும் கிடையாது. இவங்க எதுக்காக யூஸ் பண்ண உங்களுக்கே தெரியுமில்ல. நம்ம வரி கட்டுறதை வச்சு தான் எல்லா நலத்திட்டங்களும் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க ஃபேக்காக ஒன்று கிரியேட் பண்ணிட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்கடா. இது சம்மந்தமாக சென்னை போலீஸ் கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தாச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த NaMo Appலையும் சரி வெப்சைட்லையும் சரி உங்கள் டொனேஷன் கலெக்ட் பண்ணுறதை நிறுத்தவே இல்லை. இப்போ வரைக்கும் கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி டொனேஷன் பண்ணுற எல்லா மக்களுக்கும் அது கேட்கறதுக்கான உரிமை இருக்குது. நீங்கள் டொனேஷன் கொடுக்குற பணம் கரெக்டாக போய் மக்கள்கிட்ட சேருதா அப்படிங்கிறது கரெக்டாக செக் பண்ணுங்க. தெரிஞ்சுட்டு டொனேஷன் பண்ணுங்க. இது தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உண்மை எல்லாத்துக்கும் தெரியட்டும். டேய் நல்லா வேலை ஒன்று சொன்னடா, இல்லைன்னா இவனை நம்பி நான் பேமெண்ட் பண்ணியிருப்பேன். நம்ம பருப்பு வேகாது போல இவனுக்கிட்ட.
ஃப்ராடு பையனா நீ? பேச கேட்டு சுற்றிட்டு இருக்காத, பேசாம வேற ஏதாவது வேலை இருந்தால் பாருடாடி. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனான வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள்.